நில்லு, ஆன் பண்ணு. ஆ, சொல்லி சொல்லி.
Good morning teacher.
Good morning Good morning childrens. A B C D வந்து சொல்ல சொல்லுவேன், சொல்லணும் முன்ன வந்து.
சரி sir.
ஆ, நீ
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. இப்போ வந்து ஆனால்
இப்போ வந்து ஆனாவனா கேனாச வந்து நான் வரைக்கும் சொல்லணும்.
அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஔ ஔ ஐ ஆயுத எழுத்து. ஆக் ஆயுத எழுத்து.
சரி, யாரெல்லாம் ஹோம்ஒர்க் எழுதலையா முன்ன வந்து நின்னுங்க பார்ப்போம். ஏன் ஏன் எழுதல?
சிரிக்க கூடாதுண்ணா.
நான் வந்து நேற்று எங்கள் கோயில் கடையில் குத்துவிளக்கு பூசைக்கு வந்ததே டீச்சர் பெருசு டீச்சர்.
குத்து விளக்கு பூசைக்கு போயிட்டியா நைட்டு?
ஆ
நீ தான் போய் குத்து விளக்கு பூசையில போய் நிக்க இருக்க போற. பாய்ஸா கேர்ள்ஸா?
பாய்.
போய் குத்து விளக்கு பூசைக்கு நீ ஏன் போன?
எங்கள் வீட்டுக்கு நான் போவேன் டீச்சர்.
என்னது? கை காமி. இனிமேலே இப்படி பண்ணக்கூடாது. கை எடுப்போ.
ம் சரி டீச்சர்.
என்ன செய்யணும்?
இப்போ வந்து இங்கிலீஷ் பீரியட் இங்கிலீஷ் டீச்சர் வருவாவ, அமைதியா இருக்கணும்.
சில்ட்ரன்ஸ்
Good morning sir.
Morning teas.
Homework எழுதி வந்தா?
ஆன் பண்ணு.
நான்
இன்னைக்கு யாரும் ஹோம்ஒர்க் எழுதி வந்த வரல? யாரே நீயா? கமா. எதுக்கு எழுதல?
சார் சார் நான் வந்து குத்து விளக்கு பூசைக்கு போயிட்டேன் சார்.
நான் வண்டல் தானப்பா. இந்த ஹேண்ட் ரைட்டிங் நோட்டு மட்டும்தான் நேற்று நான் ஹோம்ஒர்க் கொடுத்தேன். ஒரு போயம் படிக்க கொடுத்தேன், அவ்வளோதான்.
சார் நான் மறந்துட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க சார். சார்
இப்போ இந்த சீன்ல தான் நீ சொல்லணும். சின்ன பையன் தான் அடிக்கணும்.
இனிமே அந்த இப்படி செய்யக்கூடாது.
சரி சார்.
போட்டு
A B C D E F G H I L M N O P Q R S T U V W X Y Z.
நான் ஆன் பண்ணிடுறேன் சொல்லி ஒரு கேள்வி கேட்பேன். அந்த ஒரு குட்டி குட்டி வேர்டு கேட்பேன். நீங்கள் அதுக்கு சரியான இந்த இந்த இது ஏபிசிடி சொல்லணும், சரியா? ஆ முதல்ல அருள்வா.
Sir.
D take வெளியே சொல்லு.
T H E
ஆ இப்போ கீக்கு சொல்லு.
A A N T ant.
தப்பு, கீ கேட்டேன். ஆ, இன்னும் இன்னும் ஒன்று உனக்கு ஒன்று இருக்கு. அடுத்து தேருக்கு ஸ்பெல்லிங் சொல்லு. தேர் தேர்.
கட் பண்ணு.
கேட்பேன்.
சரி சார்.
கேட்காதது தான் கேட்பேன். ஆண்டிக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
And A N C.
ம் ம் கரெக்ட். டி தான், டி கிடையாது.
Ah
சரி, ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்க? ஆ, இது கேட்க. எது வா? ஆ, ட்ரீக்கு ஸ்பெல்லிங் சொல்லு. Tree tree.
T R E E.
Last கேள்வி பஸ். நீ இந்த கரெக்டு ஒழுங்கா சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் மார்க்கு அவனுக்கு ரெண்டாவது மார்க் கொடுத்துருவேன். லாஸ்ட் கேள்வி எனக்கு ரொம்ப easy. Sun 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 sun.
S N U.
தப்பு. ம் சரி, ரெண்டு பேரும் ஒரே மார்க்கு தான். சரி, இப்போதைக்கு இப்போல்லாம் பிரேக் போயிட்டு வாங்க.
போங்க, பிரேக் போவோம். அமைதியா இருங்க.
சில்ட்ரன் சிலர் அமைதியா இருங்க. படிப்படி கணக்கு சார் வருவாரு, நான் போயிட்டு வரேன். சரியா? பாய். கேளுங்க.
Morning
Morning sir.
Morning childrens. இப்போ யாரு வந்து ஒன்னு ஒன்னுல இருந்து இருபது வரை சொல்ல போறீங்க?
சரி, நான் சரி.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு ஐம்பது.
சரி, எல்லாரும் நல்லா செஞ்சீங்க. சரி, ஆன் பண்ணு. அடுத்து கோபிகாங்க வா. பண்ணிட்டல கோபிகாங்க பண்ணு.
சார் என்ன?
நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ அதுக்கு கொஸ்டின் சொன்னா உட்காந்துக்கலாம்.
Yes sir.
எட்டுல இருந்து அஞ்சை கழிச்சா தானே?
எட்டுல இருந்து மூணு.
கரெக்டு. பத்துல இருந்து எட்டை கழிச்சா தானே?
மூ ரெண்டு.
சரி, நீ போய் உட்காரலாம்.
சொல்லுங்க சார்.
ஐம்பதுல இருந்து இருபத்தஞ்சு கழிச்சா தானே?
இருபத்தஞ்சி.
முப்பதுல இருந்து இருபத்தஞ்சு கழிச்சா தானே?
அஞ்சு.
இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு கழிச்சா தானே?
Zero sir.
சரி, நீ போய் உட்காரலாம்.
சரி.
சரி, இப்போ வந்து எல்லாரும் சாப்பிட போங்க.
டிங் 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 டிங்.
எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டீங்களா? நம்ம அறிவியல் சார் வருவாங்க.
சரி. ஆ, Good morning
Good morning sir.
Good morning childrens. நுரையீரல் எதுல இருக்கும்
அனில் சந்திரன் எங்க வா.
நுரையீரல் நம்ம பாடி உள்ள இருக்கும் சார்.
ஆ, அடுத்து இதயம் எதுகிட்ட இருக்கும் பாடி உள்ள?
நம்ம மார்புல இருக்கும் சார்.
நம்ம எதனால நடக்கும்?
நம்ம எலும்புகளால், எலும்பும் தசையினால நடக்கும் சார். அதோட முக்கியமான காரணம் மூளை சார். மூளை சொல்லி நம்ம உடம்பே வேலை செய்யுது சார்.
ஆ, ஓ நவிஸ்வா,
சொல்லுங்க சார்.
என் மூளையை எது பாதுகாக்கு?
நம்மளோட மண்டையோட எட்டு ஏழு ஓடு இருக்கு, எட்டு ஓடு இருக்கு நம்ம மண்டையோட பாதுகாக்க.
சரி, இப்ப தாவரத்தை பத்தி கேட்க.
ம்.
மிளகா எதனால வளருது?
மிளகா வந்து நம்ம நம்ம ஸ்கூலில் கூட ஒரு செடி இருக்கு சார். அதில் வந்து அந்த மிளகா வரும், குடை மிளகா இருக்குது, பல மிளகாக்கள் இருக்குது.
அது எதனால வேர் ஊட்டி வளரும்?
அது வந்து நம்மளோட காஞ்ச மிளகா நம்ம மண்ணில் போட்டால் வளரும் சார்.
ஸ்கூல் முடிஞ்சிட்டு சில்ட்ரன்ஸ்.
வாங்க சார், வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
சரி சார், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.